Members of parliament அவர்கள் நடக்கும்போது தடுமாற்றம், பேசும்பொழுது வாய் குளறல்கள், இதெல்லாம் பார்த்தால் காலையிலேயே என்னதான் சாப்பிட்டு வராங்கன்னு தெரியல சீனிவாசன்.
அவங்க சரக்கு அடிச்சுட்டு வந்துடுறாங்கன்னு சொல்றீங்களா?
மகாராஷ்டிராவுடைய தேர்தல் நரேந்திர மோடி வர்சஸ் ஹோம் என்று தான் இருக்க போகிறதே தவிர வேறு ஒன்றுமே இருக்காது. சரத்பவார் தன்னுடைய மகள் சுப்ரியா சூலேயை முதலமைச்சராக்க வேண்டும் என்று பிடிவாதமாக இருக்கிறார்.
அதை உத்தவ் தாக்கரே ஏற்பாரா?
உத்தவ் தாக்கரே ஏற்க மாட்டார். ஒரு அலமாரிக்குள்ள ஒரு துப்பாக்கி இருந்தது, அதை நான் எடுத்துக்கொண்டு விடுவேன் என்று ராகுல் காந்தி பயமுறுத்தியதாக நட்வர் சிங் சொன்ன ஒரு கூற்று என்ன என்று கேட்டால், இந்த கட்சி உருப்படாது காங்கிரஸ் கட்சி, as long as Sonia is in the main. சிரிக்காதீங்க சீனிவாசன்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. நமது விவாத அரங்கத்தில் டெல்லியிலிருந்து காணொலி மூலம் இணைகிறார் பத்திரிகை உலக ஜாம்பவான் டெல்லி ஆர் ராஜகோபாலன். இன்றைக்கு நாட்டில் பரபரப்பான தகவல்களுக்கு பஞ்சமில்லை. அவற்றை எந்த வஞ்சகமும் இல்லாமல் நமக்கு அள்ளித் தருவதற்கு தயாராக இருக்கிறார் டெல்லி ராஜகோபாலன். வணக்கம் ராஜகோபாலன்
நமஸ்காரம் சீனிவாசன். நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.
சார். நீங்க வந்து அடிப்படையில ஒரு டெல்லி வாலா. டெல்லியில குறிப்பா பார்லிமெண்ட்ல ராஜ்யசபால ஒரு சில நாட்களுக்கு முன்னால நடந்த ஒரு வாத பிரதிவாதம் அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஆனா அதுக்கு பின்னால இருக்கிற நுட்பமான தகவல்களை எங்களால அக்சஸ் பண்ண முடியல. அது என்ன அப்படின்னா, ராஜ்யசபாவுடைய தலைவரான ஜெக்தீப் தங்கர் அவர் வந்து ஜெயா பச்சனை முறைப்படி அழைக்கிறார். ஜெயா அமிதாப் பச்சன் பேச வாருங்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறார். உடனே ஜெயா அமிதாப் பச்சன் என்ன சொன்னாலும், உங்க டோனே சரியில்லை, நான் வந்து ஒரு ஆக்ட்ரஸ், மற்றவங்க பேசுற டோனை என்னால கண்டுபிடிக்க முடியும், நீங்க ஏன் என்ன ஜெயா அமிதாப் பச்சன் அழைக்கிறீங்க, உங்க டோன் சரியில்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுகிறார்.
मैं जया अमिताभ बच्चन ये बोलना चाहती हूँ, मैं कलाकार हूँ, बॉडी लैंग्वेज समझती हूँ, एक्सप्रेशन समझती हूँ, और सर मुझे माफ करिएगा मगर आपका टोन जो है is not accept. We are colleagues, sir. You may be sitting on the chair.
मैं Jaya ji, Jaya ji, Jaya ji, take your seat.
And I remember when I went to school.
Jaya ji, take your seat.
உடனே ஜெகதீப் தங்கருக்கு ரொம்ப கோபம் வருகிறார். அவர் சொல்லுகிறார், நீங்க எவ்வளவு பெரிய ஆக்ட்ரஸா வேணாலும் இருக்கலாம், ஆனா ஆக்ட்ரஸ் ஆக்டரோ அவங்க வந்து சப்ஜெக்ட் டு டைரக்டர், அதை மறந்துடக்கூடாது.
நான் வந்து என்ன விதத்துல டோன்ல தப்பு பண்ணியிருக்கேன், ஜெயா அமிதாப் பச்சன் என்று தானே அழைத்தேன் அப்படின்னு அவர் சொல்லுகிறார்.
An actor is subject to the director. You have not seen what I see from here. And you say, my tone? No, no, no seat given to you. No. You don't have floor now. No. You may be anybody. You may be a celebrity. You have to understand the decorum. No, nothing doing, nothing. No, no, not at all. I will not bear it. Never carry an impression that only you build reputations.
Sir, இங்க இருக்க அத்தனை பேருக்குமே ஜெயா பச்சன்னு தெரியும், அத்தனை பேருக்குமே தெரியும். அவர் இன்னும் கொஞ்சம் தெளிவா ஜெயா அமிதாப் பச்சன்னு சொல்லியிருக்கிறார். இதுல என்ன தவறு இருக்கு? எதற்காக ஜெயா அமிதாப் பச்சன் பொங்கி எழுந்தார்? என்ன சார் பிரச்சனை? அதாவது ஜெகதீப் தங்கர் ஏதாவது தவறு செய்திருக்கிறாரா?
கோலா
என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் தவறே ஒண்ணு.
என்ன பிரச்சனை ஓடிட்டு இருக்கு? அவருடைய பெயரைத்தானே அவர் சொன்னார், அவர் பெயர்ல என்ன பிரச்சனை?
ஜெகதீப் தங்கர் தலைவர் ராஜ்யசபா ஒரு தவறும் செய்யவில்லை. ஒன்று. இரண்டாவது, கோலாகல நேயர்களுக்கு ஒன்று ஒன்றி புதியதாக சொல்ல வேண்டும். ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினரும் அவர்களுக்கு தேர்வு நடந்தவுடன் ஒரு கைத ஒரு புரோஃபார்மா இருக்குது, ஒரு ஒரு ஃபில் இன் தி பிளாங்க்ஸ் மாதிரி பண்ணணும், உங்களை எப்படி அழைக்க வேண்டும் என்று. சில விஷயத்தில் கணவர் பெயர் இருக்கும், சில விஷயத்தில் கிராமங்கள் பெயர் இருக்கும், சில விஷயத்தில் எல்லாம் என்னுடைய பெயரை ஜெயா அமிதாப் பச்சன் என்று அழையுங்கள் என்று கெசட் நோட்டிபிகேஷன் இருக்கிறத கொடுத்திருக்காங்க. எலெக்ஷனுடைய மேனி இதுல எலெக்ஷனுடைய தாக்கல் பத்திரத்திலும் ஜெயா அமிதாப் பச்சன் என்று இருக்கிறது. அதைத்தான் அவர் கூட்டியிருக்கிறார் ஜெகதீப் தங்கர். ஆனால் பொங்கி எழுந்தது கோபம் இன்று என்று கேட்டால், சமீப காலமாக கடந்த ஒரு ஒரு வருடம் இரண்டு வருடங்களாகவே ராஜ்யசபாவில் ஜெகதீப் தங்கர் தலைவராக அவைத்தலைவராக வந்த பிறகு திரிணாமுல் காங்கிரசுடைய டெரிக் ஓபிராயன் ஏளனம் செய்து ஒரு சிச்சுவேஷனை மாற்றி விட்டார்கள். மல்லிகார்ஜுன் கார்கேக்கும் ஜெகதீப் தங்கருக்கும் அடிக்கடி சண்டை வருகிறது. குறிப்பாக சென்ற வாரம் ஜெகதீப் தங்கர் என்னிடம் சொன்னதை நான் தங்களுடைய நேயர்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நான் ஆர் எஸ் எஸ் ஐ புகழ்ந்ததை தவறாக கருதினார்கள் காங்கிரஸ்காரர்கள். ஆர் எஸ் எஸ் என்பது ஒரு சமூக ஆர்கனைசேஷன், சோசியல் வெல்ஃபேர் ஸ்கீம் கொண்டு கொடுக்கக்கூடிய ஆர்கனைசேஷன் என்று நான் சொன்னதை அவர்கள் நூற்றாண்டு விழாவை அடுத்த வருடம் கொண்டாட இருக்கிறார்கள் என்று நான் சொன்னதை அவர்கள் எதிர்க்கிறார்கள். நான் நடுநிலைமையாக இருந்தாலும் எனக்கு என்று ஒரு கருத்து இருக்கிறது, அதை நான் வெளிப்படுத்தியே தீர்வேன். அது என்னுடைய சட்டம் கொடுத்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமை என்று சொன்னார். ஒன்று. இரண்டாவது, ஜெயா பச்சன் தன்னுடைய பெயரை ஜெயா அமிதாப் பச்சன் என்று கூறினால் அவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை எல்லாம் நினைவுபடுத்துவதாக இருப்பதாக வெளியில் சொல்லுகிறார்கள் அந்த அம்மையார். காரணம், ஜெயா பச்சனுடைய மகன் அபிஷேக் பச்சனுக்கும் ஐஸ்வர்யா ராய்க்கும் சில தகராறுகள், அவர்கள் ஒன்றாக இருக்கிறார்களா இல்லையா என்று தெரியவில்லை. மும்பையில் இல்லை, அவர்கள் லண்டனில் இருக்கிறார்கள். அவருடைய பேர குழந்தையை நான் பார்க்கவில்லை என்று அமிதாப் பச்சன் ட்வீட் அடிக்கிறார். அமிதாப் பச்சனுக்கும் ஜெயா பச்சனுக்கும் இடையே ஒரு நான்கைந்து மாதங்களாகவே தொடர்பு இல்லை என்று சமூக வலைத்தளங்கள் வருகிறது, ட்விட்டரில் வருகிறது. இதையெல்லாம் பின்னணியாகத்தான் சொன்று கொண்டு ஜெயா பச்சனுக்கு கோபம் பொங்கி எழுந்தது. அதை தவிர சமீப காலமாக நான் கண்டுகளிக்கிறேன் கோலா சீனிவாசன், நாற்பது ஆண்டுகள் நாடாளுமன்றத்தை லோக்சபா ராஜ்யசபாவை பிரதிதினம் ஒரு நாள் கூட விடாத கொஸ்டின் அவர் நான் விட்டதே கிடையாது சார். சமீப காலமாக ஒன்றை நான் காண்கிறேன். மெம்பர்ஸ் ஆஃப் பார்லிமெண்ட், லோக்சபாவாக இருக்கட்டும் ராஜ்யசபாவாக இருக்கட்டும், அவர்கள் நடந்து வரக்கூடிய தோரணை, பேசக்கூடிய தோரணைகள், நடக்கும்போது தடுமாற்றம், பேசும்பொழுது வாய் குளறல்கள், இதெல்லாம் பார்த்தால் காலையிலேயே என்னதான் சாப்பிட்டு வராங்கன்னு தெரியல சீனிவாசன். அது ஒரு மனக்கவலையை கொடுக்கிறது. தரம் குறைந்து விட்டது லோக்சபா ராஜ்யசபா எம்பிக்களிடையே. இதைத்தான்
இல்ல, நீங்க நீங்க சொல்ல வர்றது அவங்க சரக்கு அடிச்சுட்டு வந்துடுறாங்கன்னு சொல்றீங்களா?
அம்மையார் ஜெயலலிதா அசம்பிளிலேயே சொல்லியிருக்காங்க விஜயகாந்தை பற்றி என்றுதான் அன்று நினைவு கூற வேண்டியது. அதற்கு மேல் நான் பேச வேண்டாம்.
சரி, ஓகே, அதுக்கு மேல விவரம் கேட்கலாம். ஆனா அந்த மாதிரி வரக்கூடிய எம்பிஸ் யாருன்னு சொல்ல முடியுமா? நீங்க யாரு அப்படின்னு நினைக்கிறீங்க?
மூன்று பெண் மூன்று பெண் எம்பிக்கள், நாலு ஆண் எம்பிக்கள் ராஜ்யசபாவில் தான் அதிகம். நடக்கிறதே பார்க்க முடியாது உங்க சீனிவாசன். அவங்க எல்லாம் நடக்குவது கிட்டக்கு போனீங்கன்னா வாசனையா இருக்கும். ஒரு மிக பரிதாபமான சூழ்நிலை.
ஓ, அந்த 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 பெண் எம்பிக்கள் எந்த பார்ட்டியை சேர்ந்தவங்க?
இந்த இந்த கான்ட்ரவர்சி இருக்கு எல்லாருமே அந்த மாதிரி ஒரு இருக்கக்கூடிய சிரிப்பாக மாநில கட்சிகளை சேர்ந்தவர்.
நீங்க இன்க்ளூடிங் ஜெயா பச்சன் சொல்றீங்களா?
அது நான் பேர் சொல்ல மாட்டேன்.
ஓகே.
காரணம், எனக்கு மண் மனம் கண்ணில் ரத்தம் வருகிறது. எட்டு கோடி மக்கள் தமிழக மக்களுக்கு பிரதிநிதித்துவம் செய்யக்கூடிய நாற்பது எம்பிக்கள் அழகாக நடந்து வருகிறார்கள் தமிழகத்தில் இருந்து. ஆனால் உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, பீகார் போன்ற மாநில எம்பி
சோ இங்க தமிழ்நாட்டுல டாஸ்மாக திறந்து விட்டாலும் தமிழ்நாட்டு எம்பிக்கள் தள்ளாடாமல் வருகிறார்கள்.
அல்லாத வருகிறார் வருகிறார். அது உண்மை, அது உண்மை. அது அது மரியாதை கொடுக்க வேண்டும், அதற்கு நன்றி தெரிவிக்க வேண்டும். ஆனால் ராஜ்யசபாவில் அவர்கள் பேசும்பொழுது இதை சமூக வலைதளங்களில் சேஜாத் பூனவாலா என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய பேச்சாளர் மிக அழகாக வர்ணித்திருக்கிறார்கள்.
ஆமா.
தாங்கள் அந்த ட்விட்டர் ஹேண்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரிஞ்சிடும் இதெல்லாம். இதுக்கு மேல நம்ம பேச வேண்டாம். அதுதான் தரக்குறைவு ஒன்று. இரண்டாவது, டைரக்டர் பேசினால் நீங்க டைரக்டர் பேசுவது எழுதி கொடுத்து நடிக்க வேண்டும். இங்கே you are however you are great maybe அப்படின்னு சொன்னார் அவர்.
ம்.
என்ன டோன் இருக்கு, டோன் என்னங்க, ஒரு கோபத்துல அமளி நடக்கும்போது கோபம் கோபம் உழக்கத்தான் வரும்.
இல்ல, ஒரு அடிப்படையான கேள்வி சார். அவங்க குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, இன்னைக்கு கிட்டத்தட்ட செப்பரேட்டடா இருக்காங்க, இதெல்லாம் ஓகே. அதனால அவங்க கணவருடைய பெயரை சேர்த்து ஜெயா அமிதாப் பச்சன் அப்படின்னு அழைக்கப்படுவதை விரும்பல, ரைட், அது வரைக்கும் தெரிகிறது. அப்படி அழைக்கப்படுவதை விரும்பலைன்னா அங்க அபிஷியலா கெசட்லயே பெயரை மாற்றி இருக்கலாம். இல்லாட்டி என்னுடைய பெயரை இப்படித்தான் அழைக்க வேண்டும் என்று அதிகாரபூர்வமாக ராஜ்யசபா செயலகத்துக்கு, ராஜ்யசபா செக்ரட்டேரியட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணி ஏதாவது ஏற்பாடு செய்திருக்கலாம்.
ஒரு
ஆனா அவங்க குடும்ப விஷயத்தை ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி இந்த மாதிரி எதுவுமே செய்யல. செய்யாமல் இருந்து விட்டு அவங்க குடும்ப விஷயத்தை ரிஃப்ளெக்ட் பண்ற மாதிரி ஜெகதீப் தங்கர் இவ்வாறு அழைத்திருக்க வேண்டும் எதிர்பார்க்கிறது என்ன விதத்துல நியாயம்? இத்தனைக்கு ஜெயா பச்சன் ரொம்ப ஒரு சீனியர் எம்பி, ரொம்ப காலமா அவங்க எம்பியா இருந்துகிட்டு இருக்காங்க.
தவறான ஐந்து ஐந்து முப்பது வருடமாக எம்பி ஆக இருக்கிறார்கள். அந்த அம்மா வந்து ஒரு Bengali. Actually she is Bengali, she is not from Uttar Pradesh.
O okay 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 okay
அந்த அம்மா ஒரு பெங்காலி, ஜெயா பச்சன். அம்மா அவ வந்து ஜெயா பச்சனுக்கு முன்பாக ஜெயா கார் என்று பெயர் அந்த அம்மையாருக்கு. ஒரு பெங்காலி, ஜெயா பானர்ஜி, ஜெயா முகர்ஜிங்கிற மாதிரி ஜெயா கார்.
ம்.
ஆனாலும் ஜெகதீப் தங்கர் அந்த மாதிரி சொன்னார் என்று முகபாவனையிலிருந்து நான் தெரிந்து கொள்கிறேன் என்று ஒரு சின்ன பிரச்சனைக்காக வெளிநடப்பு செய்வது, தலைவர் ஜெகதீப் தங்கர் மீது நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு அவரை பதவி விலக வேண்டும் என்று சொல்லுவது, இதெல்லாம் எதை குறிக்கிறது? காங்கிரஸ் தலைவர் சோனியா காந்தியினுடைய ஆணையின் பெயரில் தான் இது நடக்கிறது என்று சில சமாஜ்வாதி கட்சி எம்பிக்கள் சொல்லுவது உணர முடிகிறது சீனிவாசன். ஆக மொத்தம்
ஆனா அதே நேரத்துல அதே நேரத்துல ஜெயா அமிதாப் பச்சன் வந்து சமாஜ்வாதி பார்ட்டியை சேர்ந்தவங்க தானே, அவங்க ஏன் சோனியா காந்தி சொல்றதை கேட்கணும்?
ஆமா, சமாஜ் காரணம் என்ன என்று கேட்டால், அமேதியில் ஒன்றாக இருந்தோம், ஜெய் காந்தி, ராகுல் காந்தியும் அகிலேஷ் யாதவும் லக்னோக்கு லட்கே ஹே, லக்னோக்கு பாய்ஸ் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இப்பொழுது அவர்களிடையே இருக்கக்கூடிய உறவு என்பது மிக மிக தேர்தலெல்லாம் முடிஞ்சு போச்சு, நல்ல உறவு வந்துருச்சு. இப்போ அதை வைத்துத்தான் பலர் சொல்லும் பொழுது ஒரு ஒரு குறிப்பான ஒரு அறிக்கையை நான் பார்க்க முடிகிறது. இது ஜெயா அமிதாப் பச்சன் சொல்லக்கூடிய மிக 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 கீழ்த்தரமான வாதம். ஒரு வக்ஃப் போர்டு பில்லுக்காக நான் வெளிநடப்பு செய்கிறேன், அதையும் தவிர சில பிரச்சனைகளில் ஜாதி கணக்கு எடுக்கவில்லை, இந்த அரசாங்கம் மோசமான அரசாங்கம் என்று கொள்கை அளவில் சொல்லி வெளிநடப்பு செய்தால் வரவேற்க முடியும்.
ஓகே
ஆனால் ஜெயா பச்சன் என்று பெயர் சொல்லிட்டு நீங்கள் tone and tenor of your action is Not good அப்படின்னு சொன்னா இதெல்லாம் யார் கேட்கறது? சில்லு சில்லி ஆர்குமெண்ட்.
ஓகே
ஆனால் இதில் திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள் ஹிந்தியில பேசிக்கிறாங்க, எனக்கு ஒண்ணும் புரியல சார், வெளில அவங்க ஒன்னும் வரவே இல்லை, உட்காந்தாங்க. அப்ப இவங்க எல்லாம் போன அவங்க எழுந்து போயிட்டாங்க, அவங்க புரியல ஒண்ணு நடக்குது.
ஓகே சார், இதுக்கு மத்தியில மகாராஷ்டிரத்துல எலெக்ஷன் வரப்போகிறது. ஜம்மு காஷ்மீர்ல விரைவில் தேர்தல் வரும் என்று சொல்லப்படுகிறது. இப்ப ஜம்மு காஷ்மீர்ல எப்படி கட்சிகள் தயார் நிலையில் இருக்கின்றன? அங்கு என்ன நடக்க போகுது?
நேற்று முன்தினம் எட்டாம் தேதி ஆகஸ்ட் மாசம், ஒன்பதாம் தேதி ஆகஸ்ட் மாசம், பத்தாம் தேதி ஆகஸ்ட் மாசம் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் தன்னுடைய இரண்டு சகாக்களுடன் சேர்ந்து கொண்டு ஜம்முவிலும் காஷ்மீரிலும் அங்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்துவிட்டு ஜம்முவில் தேர்தல் செப்டம்பர் இறுதிக்குள் நடந்துவிடும் என்று அறிக்கை கொடுத்து வந்து வந்திருக்கிறார். ஒன்று, ஃபரூக் அப்துல்லாவும் அதையும் தவிர முஃப்தி முகமது மகள் அவரும்
மெஹபூபா முஃப்தி மெஹபூபா முஃப்தி
வரவேற்றிருக்கிறார்கள். ஆக மொத்தம் ஜம்மு காஷ்மீரில் ஒரு சூழ்நிலை சகஜமாக ஆகிவிட்டதாகத்தான் தேர்தல் அறிக்கையில் சொல்லி இருக்கிறார்கள் அவர்கள். அதையும் தவிர ஆர்டிகல் த்ரீ செவன்டி அப்ரிகேட் செய்து ஐந்து வருடங்களான பிறகு தேர்தல் நடத்தி ஜம்மு காஷ்மீரில் ஜம்முவிற்கும் காஷ்மீருக்கும் மாநில அந்தஸ்து கொடுக்கப்படும் என்ற ஒரு வாக்குறுதி மூலமாகத்தான் பாரதிய ஜனதா கட்சி அந்த தேர்தலை அணுக இருக்கிறது. கண்டிப்பாக தங்களுக்கு தெரியும், நடந்து முடிந்த லோக்சபாவில் கூட ஐம்பத்தி எட்டு பர்சன்ட் ஜம்மு காஷ்மீர்ல ஓட்டிங் நடந்திருக்குது, பிப்டி எயிட் பர்சன்ட்.
எஸ்
இதை மனதில் வைத்துக் கொண்டு பார்த்தால் சகஜ நிலை ஜம்மு காஷ்மீரில் திரும்பும், செப்டம்பர் இறுதிக்குள் புது சட்டசபை அங்கு உருவாகிவிடும் என்று தான் நம்புகிறார்கள். அதற்கு பாரதிய ஜனதா கட்சியும் ஆர் எஸ் எஸ் சேர்ந்து கொண்டு தீவிரமான பிரச்சாரத்தை ஜம்முவிலும் காஷ்மீரிலும் ஆரம்பித்து விட்டார்கள். அதற்காக அமித்ஷா மூன்று முறை சென்று வந்து விட்டார். அங்கு கொலை கொள்ளைகள் அதிகமானாலும் சுடு துப்பாக்கி சூடுகள் அதிகமானாலும் கற்கள் எறிவது இந்திய ராணுவத்தின் மீது குறைந்து விட்டது. அதுதான் மாபெரும் திருப்பம். இதன் மூலமாக பிரிவினைவாதம் ஒடுக்கப்பட்டு விட்டது. அதையும் தவிர மிக மிக முக்கியமான பிரச்சனை என்ன என்று கேட்டால், அண்டை தேசமான பாகிஸ்தானில் உட்கட்சி பிரச்சனை இருப்பதனால் இம்முறை பாகிஸ்தானுடைய கான்சென்ட்ரேஷன் முழுவதும் ஜம்மு காஷ்மீர்ல இருக்காது என்று தான் சில வர்ணனையாளர்கள் கூறுவதையும் நாம் பாராட்ட வேண்டும். இதுதான் பின்னணி. நரேந்திர மோடி அவர்கள் ஐந்து நாட்கள் ஜம்முவிலும் காஷ்மீரிலும் பிரச்சாரம் செய்ய இருப்பதாக நான் கேள்விப்படுகிறேன். அதற்காக தேதியெல்லாம் குறித்து விட்டார்கள் என்றாலும் கேள்விப்படுகிறேன்.
சார், மகாராஷ்டிரத்துல அநேகமா இந்த நவம்பரை ஒட்டி தேர்தல் வந்துவிடும் அப்படிங்கிறாங்க. இருக்கிறதே ரொம்ப சிக்கலான மாநிலம்னு இப்ப மகாராஷ்டிரா தான் பார்க்கப்படுகிறது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எலெக்ஷன் ரிசல்ட் என்னன்னு தெரியும். ரொம்ப சிறப்பா இதுக்கு முன்னால ஒரு இருபத்தி மூணு சீட்டு ஜெயிச்ச பிஜேபி இந்த தடவை ஒன்பது சீட் தான் ஜெயிச்சிருக்கு. ஆனால் அதே நேரத்துல காங்கிரஸ் பதினேழு சீட்ல நின்று பதிமூணு சீட்டு ஜெயிச்சிருக்கு. இருபத்தி ஓரு சீட்ல நின்ன சிவசேனை வெறும் ஒன்பது சீட்ல தான் ஜெயிச்சிருக்கு. பத்து சீட்ல நின்ன தேசியவாத காங்கிரஸ் எட்டு சீட்ல ஜெயிச்சிருக்கு. இந்த தடவை ரொம்ப அபரிமிதமா ஜெயிச்சிருக்கிறது காங்கிரஸ். இப்படிப்பட்ட சூழ்நிலையில மகாராஷ்டிரத்துல என்ன நடக்க போகிறது, அந்த தேர்தலை எந்த விதமாக பிஜேபி எதிர்கொள்ள போகிறது?
மகாராஷ்டிரா என்றாலே நினைவுக்கு வருவது சிவசேனா. அந்த சிவசேனா உடைந்திருப்பதனால் சமீப காலமாக மகாராஷ்டிராவினுடைய நீண்ட காலமாக இருக்கக்கூடிய எண்பத்தி இரண்டு வயது தலைவரான சரத்பவார் சமீப காலமாக ஏக்நாத் ஷிண்டேயை அடிக்கடி பார்த்து வருவது சில சந்தேகங்களை உருவாக்கி இருக்கிறது. அதையும் தவிர சரத்பவார் தன்னுடைய மகள் சுப்ரியா சூலேயை முதலமைச்சராக்க வேண்டும் என்று பிடிவாதமாக இருக்கிறார். சரத்பவாரின் கட்சியிலிருந்து வெளிவந்த அஜித் பவாருடன் இருந்த சில கட்சி தலைவர்கள் தற்பொழுது சரத்பவாருடன் சென்று விட்டார்கள். ஆக அங்கு புளோர் கிராசிங் நிறைய கட்சி மாறுதல்கள் மாறுதல்கள் நன்றாக நடந்து வருகிறது. குழப்பம் அதிகமாகி இருக்கிறது. தேர்தல் கடுமையான தேர்தல் சீனிவாசன். நான் மும்பையில் இருந்தபொழுது பற்பல அரசியல் தலைவர்களையும் பத்திரிகை ஆசிரியர் தலைவர்களையும் எம்பிக்களையும் நான் சந்தித்த பொழுது எனக்கு கிடைத்த ஒரு கணிப்பு, இம்முறை பாரதிய ஜனதா கட்சிக்கு கடினமான நிலை, போட்டி அதிகம், பட்னவிஸ் ராஜினாமா செய்தது கூட அதனுடைய சூழ்நிலையில் தானோ என்று தெரியவில்லை. இருப்பினும் நரேந்திர மோடி என்ற ஒரு ஆளுமை, அவருக்கு என்று இருக்கக்கூடிய ஐந்து முதல் எட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்கிறதே, அது பாரதிய ஜனதா கட்சிக்கு அனுகூலமாக இருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. நரேந்திர மோடி கண்டிப்பாக ஹிந்துத்துவாவை மீண்டும் நிலைநிறுத்த வேண்டும் என்றால் மகாராஷ்டிரா தான் அதற்கு ஒரு புண்ணிய பூமி. அதுதான் அங்கு ஒரு வார் ஜோன், அதுதான் ஒரு பேட்டில் கிரவுண்ட், போர்க்களம். ஆக நவம்பர் மாதத்திற்கு முன்பாக நரேந்திர மோடி அவர்களுடைய ஒரு அணுகுமுறைகளை எல்லாம் பார்த்தால் வக்ஃப் போர்டினுடைய நிலைமையை கொண்டு வந்தது கூட அதனால் தானோ என்ன சந்தேகிக்க இருக்கிறது. நரேந்திர மோடியினுடைய ஒரு அணுகுமுறையினால் பாஜக மீண்டும் ஆட்சியில் வந்தால் அது நரேந்திர மோடிக்குத்தான் பாராட்டு.
சார் இது சொல்றீங்க, இப்போ நீங்க சொல்றப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை சுட்டி காட்டினீங்க. சரத்பவார் வந்து தன்னுடைய மகள் சுப்ரியா சூலே முதல்வராக வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுகிறார் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் சரத்பவார் கூட்டணியாகத்தான் தேர்தலை சந்திக்க போகிறார். அப்போ கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகள், குறிப்பாக காங்கிரஸ் ஆகட்டும், இல்லாட்டி உத்தவ் தாக்கரேயுடைய சிவசேனை ஆகட்டும், இவர்களெல்லாம் ஏற்றுக்கொண்டால்தான் சுப்ரியா சூலே முதல்வராக முடியும். ஆனா அதே நேரத்துல இப்ப நேற்றைக்கு காங்கிரஸ் புதுசா ஒரு பூகம்பத்தை கிளப்பியிருக்காங்க.
ஆமா
அவங்க நாங்க தான் வந்து முதல்வராக வர வேண்டும் அப்படிங்கிற டோன்ல பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, வர்ற இருபதாம் தேதியில நாங்க பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறோம், இங்க வந்து நாங்க பதினேழு சீட்ல நின்னு பதிமூணு சீட்ல நாங்க தான் ஜெயிச்சிருக்கோம், இன்னைக்கு வந்து எங்க கூட்டணிக்குள்ள சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டினா நாங்க தான் அப்படிங்கறத வெளிப்படையாக சொல்லி அவங்க ஆகஸ்ட் இருபதாம் தேதியில இருந்து பிரச்சாரத்தை தொடங்குறோம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா
அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, சிஎம் கேண்டிடேட்டா எங்களுடைய ஆளைத்தான் நீங்க அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். சோ இதை காங்கிரசும் தொடங்கி இருக்கிறது. அப்படின்னா அந்த முதல்வர் வேட்பாளர் யார் அப்படிங்கிறதுல காங்கிரசுக்கும் தேசியவாத காங்கிரசுக்கு இடையிலேயே ஒரு மோதல் இருக்கிறது.
கண்டிப்பாக இருக்கிறது.
அவங்க அந்த கூட்டணியை பாதிக்குமா?
உத்தவ் தாக்கரே இருக்கிறார்.
இது தவிர்த்து உத்தவ் தாக்கரே அவர் சும்மா இருப்பாரா? அவர் வந்து முதல்வர் பதவிக்காகத்தான் பிஜேபியுடன் இருந்த கூட்டணியை முறித்து கொண்டவர். இன்னைக்கு முதல்வர் வேட்பாளராக கூட அவரை நிறுத்த மாட்டோம்னு சொன்னார். அதை உத்தவ் தாக்கரே ஏற்பாரா? இதெல்லாம்
உத்தவ் தாக்கரே ஏற்க மாட்டார். உத்தவ் தாக்கரே ஏற்க மாட்டார். உத்தவ் தாக்கரேயும் தேவேந்திர பட்னவிஸும் சமீப காலமாக மூன்று நான்கு முறை சந்தித்துக் கொண்டதாகவும் பத்திரிகைகளில் செய்தி வருகிறது. லிப்டில் சந்திச்சேன்னு சொல்வதெல்லாம் பொய். அவங்க பேசிட்டு தான் இருக்காங்க. இருப்பினும் சரத்பவார் அவர்கள்
ஆனா லிப்ட்ல சந்திச்சார் நீங்க தான் சொன்னீங்க எங்களுக்கு.
ஆமா லிப்டில் சந்திச்சார். லிப்டில் சந்தித்த அவங்க அவங்களே சொல்லிக்கிறாங்க, லிப்டில் சந்தித்து பொய் என்று ஒரு வாதம் இருக்கிறது தான் நான் சொன்னேன்.
ஆனா இப்ப பொய்யுங்கிறீங்களே.
அதாவது சந்தித்தது உண்மை, அவங்க வந்து ஆக்சிடென்ட் எல்லாம் பார்த்தோம்னு சொல்றாங்க, அது பொய்ன்னு சொல்றேன் நான்.
ஓகே
சீனிவாசன், தாங்கள் கேட்டீர்கள் கேள்வி. இங்க இருக்கக்கூடிய த்ரீ இம்பார்ட்டன்ட் பிளேயர்ஸ், ஒண்ணு வந்து சரத்பவார், அடுத்தது ஏக்நாத் ஷிண்டே, மூன்றாவதாக உத்தவ் தாக்கரே. இதுல பிஜேபி இல்லை என்று சொன்னாலும் மகாராஷ்டிராவுடைய தேர்தல் நரேந்திர மோடி வர்சஸ் ஹூம் என்று தான் இருக்க போகிறதே தவிர வேறு ஒன்றுமே இருக்காது.
சார், இப்போ உங்க ஃபேவரட் ஸ்பாட் தில்லி முள்ளு சார்.
தில்லிமுல்லு தில்லிமுல்லு ஒன்று. ராஜீவ் காந்தி என்னிடம் கூறியதை கோலாகல சீனிவாசனுடைய நேயர்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அதுதான் தில்லுமுல்லு சீனிவாசன். ஜாதி கணக்கு எடுப்பு என்பதை நான் எதிர்க்கிறேன் என்று ராகுல் காந்தியினுடைய தகப்பனார் ராஜீவ் காந்தி என்னிடம் இல்லை, பத்திரிகையாளரிடம் சொல்லியிருக்கிறார். நாங்கள்லாம் ஒரு சிறப்பு விமானத்தில் டெல்லியிலிருந்து அயல்நாடு செல்லும் பொழுதில் அவர் பேசிக் கொண்டிருந்த பொழுது ஓப்பனாவே சொன்னார், I am against caste census.
எந்த எந்த கண்ட்ரிக்கு போறப்போ?
நாங்கெல்லாம் லண்டனுக்கு போயிட்டு ஸ்வீடனுக்கு போறதா இருந்தாங்க சார். அதுல கூட மணி
அதான் பிரைம் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டரோட பயணிச்சீங்க.
அதே ஏர்கிராப்ட்ல மணிசங்கரின் பக்கத்தில் இருந்தார், ஜி பார்த்தசாரதி என்று சொல்லக்கூடிய தமிழரும் பக்கத்தில் இருந்தார். அப்பொழுது செய்தியாக அது வெளிவந்தது. அதையும் தவிர ராகுல் காந்தியினுடைய கொள்ளு தாத்தா ஜவஹர்லால் நேரு பற்பல முதலமைச்சர்களுக்கு எழுதியிருக்கக்கூடிய கடிதத்தில் கூட அதை குறிப்பிட்டிருக்கிறார். ஆக மொத்தம் அவர் எதனால ராகுல் காந்தி இப்படி அடம் பிடிக்கிறாரோ என்று தெரியவில்லை என்று தற்காலிக பாலிடிக்ஸ் மூலமாக நாம் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு பிரச்சனை என்ன என்று கேட்டால், குடும்பமே எதிர்க்கிறது. ஆனால் ராகுல் காந்தி வண்டி ஓபிசி காஸ்ட் சென்சஸ் வேண்டும் என்றால் சொல்லுகிறார். அது எதனுடைய ஆதிக்கம் ஆளுமை என்று தெரியவில்லை. ராகுல் காந்தியினுடைய தகப்பனார் ராஜீவ் காந்தி அப்போஸ் பண்ணதை ஏன் மகன் எதிர்க்கிறார்? என்ன பாலிடிக்ஸ் அதுல?
ஓகே சார், இதுல இன்னொரு தகவல், நட்வர் சிங் இறந்திருக்கிறார்.
ஆஹ் இன்று காலை அவர்
உங்களுடைய ஒரு லாங் இன்னிங்ஸ்ல நட்வர் சிங்கோட எப்போதும் அசோசியேட் ஆனது உண்டா? அது பற்றின நினைவு கூறலாக ஏதேனும் சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக ஓல்கர் ரிப்போர்ட் எண்ணெய் oil for scam, oil scam என்ற இதத்தில் வந்த பொழுது அவர் பதவி விலகினார். பதவி விலகிய பொழுது நான் அவரை சந்தித்தேன். பத்திரிகை நிருபராக ஐந்தாறு பேர் சென்றிருந்தோம். அப்பொழுது நட்வர் சிங் சொன்ன ஒரு கூற்று என்ன என்று கேட்டால், இந்த கட்சி உருப்படாது, காங்கிரஸ் கட்சி, as long as Sonia is in the main. சிரிக்காதீங்க சீனிவாசன், அவர் சொல்றாரு
இல்ல சார், நீங்க உருப்படாதுன்னு சொல்றீங்களா? அதனால
ஓப்பனே சொன்னார், ये ठीक नहीं होगा, ये तो खत्म हो जाएगा, கதை खराब हो जाएगा, அது முடிந்து விடும், கதை முடிந்து விடும் என்று சொன்னார். இந்தியில் சொன்னது. ஆக நட்வர் சிங் அவர் எழுதி இருக்கக்கூடிய ஐந்தாறு புத்தகங்களில் ஒரு முக்கியமான புத்தகம் சி ராஜகோபாலாச்சாரியை பற்றி எழுதியிருக்கிறார், நேருவை பற்றி எழுதியிருக்கிறார், சர்தார் வல்லபாய் பட்டேலை பற்றி எழுதியிருக்கிறார், நரேந்திர மோடியை பற்றி எழுத ஆரம்பித்திருந்தார். ஆனால் அது புத்தகம் வெளிவருமா வராதா தெரியாது. அந்த ஒரு புத்தகத்தில் நான் ஏற்கனவே தங்களிடம் கூறியிருக்கிறேன், அதை மீண்டும் நினைவுகூர விரும்புகிறேன். சோனியா காந்தியை பிரதமராக்க கூடாது என்று ராகுல் காந்தி ஏன் அடம் பிடித்தார் என்ற ஒரு சாப்டர்ல ஒரு குறிப்பான பகுதியை நீக்க வேண்டும் என்று சோனியா காந்தி நட்வர் சிங் வீட்டிற்கு சென்று அந்த பேராகிராஃபை எடுத்துருங்கன்னு சொன்னாங்க. அதில் என்ன கூறியிருந்தார் என்றால், தென் ஜன்பத்துக்குள்ள ஒரு அலமாரிக்குள்ள ஒரு துப்பாக்கி இருந்தது, அதை நான் எடுத்துக்கொண்டு விடுவேன் என்று ராகுல் காந்தி பயமுறுத்தியதாக ஒரு வதந்திகள் இருக்கிறது. அது உண்மையா பொய்யா தெரியவில்லை. அதுதான் நட்வர் சிங் நம்மிடையே இல்லை என்றாலும் அவர் எழுதிய புத்தகத்தில் இருந்து ஒரு யூகங்கள் வெளிவருகிறது.
இப்ப சோனியா காந்தி வேண்டுகோள் படி அந்த பேராவை எடுத்துட்டு பப்ளிஷ் பண்ணாரா? அந்த பேராவோடய அந்த புக் வந்திருக்கா?
எடுத்துட்டு பப்ளிஷ் பண்ண அந்த எடுத்த பேராகிராஃப்ல இது இருக்கான் என்று அவர் நட்வர் சிங் நிருபர்களிடையே சொல்லியும் இருக்கிறார், ஒரு துப்பாக்கி பற்றி பிரச்சனை என்று. இப்பொழுது நாம் பேச இருக்கிறது செய்தி துளிகள்.
Yes sir.
ருசிகரமான செய்தி துளி டெல்லியில் பேசுவது அமித்ஷா அவர்களுடைய அலுவலகத்தில் இருந்து அர்பன் டெவலப்மெண்ட் மினிஸ்ட்ரிக்கு ஒரு தாக்கீது போயிருப்பதாகவும், வரக்கூடிய ஓரிரு வருடங்களில் ஜம்முவிலும் சரி காஷ்மீரிலும் சரி பற்பல காஷ்மீர் மாவட்டங்களிலும் சரி பன்னிரண்டு மாவட்டங்கள், அதுல குறிப்பாக ஒரு ஏழு எட்டு மாவட்டங்களில் தனியார் வீடு வாங்கலாம், டூ பிஹெச்பி மூணு கோடி ரூபாய், மூணு டூ ரூம் செட் மூன்று கோடி ரூபாய் என்று விற்பனை செய்ய இருக்கிறது நேஷனல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் கார்பரேஷன். அதற்காக தனியார் மயமாக்கிவிட்டார்கள்.
ஓ
அதையும் சேர்ந்து கொண்டு பற்பல இடங்களில் காலியாக இருக்கக்கூடிய மலைப்பாங்கான இடங்களில் வீடு கட்டும் பணி தொடங்கிவிட்டால் சென்னையிலிருந்தோ தஞ்சாவூரிலிருந்தோ கும்பகோணத்திலிருந்தோ யார் ஒண்ணா அங்க போய் வீடு வாங்கிக்கலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவரும் அப்ளிகேஷன் போடலாம் என்று சொல்லுவது தேர்தலுக்கு முன்பதாக. அதற்கான விளம்பரங்கள் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஜூன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ள இது ஆரம்பித்து ஜூலை ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி செவன்குள்ள முடிந்து ரெண்டு வருடத்தில் வீடு தருகிறோம் என்று உறுதி அளிக்கிறார்கள். பாதுகாப்பும் இருக்கும் என்று சொல்லுகிறார்கள். இதுதான் ஒரு செய்தி துளி, ருசிகரமான செய்தி துளி. செய்தி துளி இரண்டு,
ம்
ஜே பி நட்டா அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர், தன்னுடைய எடையை பதினேழு கிலோ குறைந்து விட்டேன் என்று வெளிப்படையாக பேச ஆரம்பித்து விட்டார் டெல்லியில். ஒரு நூறு கிராம் ஐம்பது கிராம் எடை அதிகமா போட்டுன்னுட்டு அந்த வினேஷ் போட்ட போகட்டினுடைய அந்த தங்க பதக்கம் போனாலும் நரேந்திர மோடியை மூன்றாவது முறையாக கொண்டு வந்த ஒரு உற்சாகத்தில் எடை அதிகமாக வேண்டுமே தவிர, ஆனால் எடையை குறைத்தார் என்பதுதான் செய்தி துளி இரண்டு.
ஓகே ஓகே.
சீனிவாசன்.
ராஜகோபால், ரொம்ப அதிகமா நிறைய தகவல்கள், பிரமாதமான தகவல்களை எங்களுக்கு வாரி தந்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி ராஜு.
நன்றி.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.